வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் துவரம் பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு கொண்டு ஒரு புதுவித சட்னி செய்வது எப்படி என்பதனை திரு ராஜபாலன் அவர்களுடன் இணைந்து பார்ப்போம் நண்பர்களே.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் லாஸ்ட்டாக என்ன வீடியோ செஞ்சு கொடுத்தோம்னா, கொள்ளு பருப்பு குழம்பு செஞ்சு கொடுத்த சட்டியில் முருங்கைக்காய் போட்டு, அது எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து மழை பெய்யுது காலையிலேயே, அதனால் காலையில் என்ன பண்ணுறது, நம்ம வந்து குழம்புக்கு என்ன பண்ணுறது, இட்லி சுடுறாங்களே நம்ம அம்மா வீட்டில் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் இட்லி சுடுறாங்களேன்னு சொல்லி நான் கேட்டேன். அப்படி நான் இட்லி வேணால் சுட்டு கொடுத்தேன், நீ வேணால் ஏதோ ஒரு ஐடியா பண்ணு அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லிச்சு. இப்போ துவரம் பருப்பு சட்னி தான் நான் இப்போ வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பு நம்ம ரேஷன் கடையில மாதம் கண்டா ஒரு கிலோ கொடுக்குறாங்க. அதே பருப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறோம்பா. நம்ம வந்து சந்தோஷமாக சாப்பிடணும். அப்புறம் துவரம் பருப்பு வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இருக்கும் பருப்பு, கடலப்பருப்பு கடலப்பருப்பு. அடுத்தது வந்து உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்தோம், அதுக்கு அது அதுலேயும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து ஒரு அஞ்சாறு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலு வெள்ளை பூண்டு, ஒரு மூணு துண்டு தேங்காய் துண்டு. அடுத்தது வந்து மிளகாய் வந்து ஒரு எட்டு ஒன்பது மிளகாய் கூட சேர்த்துங்க. இதுக்கு நம்ம வந்து கார சட்னி தான் இட்லிக்கு நல்லா சுருக்குன்னு நல்லா இருக்கும்பா. அதனால் ஒரு எட்டு மிளகாய் சேர்த்துங்க, நல்லா இருக்கும். அடுத்தது வந்து எல்லாத்துக்கும் டேஸ்ட் கொடுக்கறது வந்து தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துங்க. அதனால் இது வந்து என்ன பண்ணணும்னா எல்லாம் பூரா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று வறுத்து கல்லில் ஆட்டிக்கலாம். நாம் கல்லில் ஆட்டணும். இந்த நல்ல நம்ம கல்லில் ஆட்டும் போது என்னன்னா டேஸ்ட் வந்து அப்படி அள்ளி கொடுக்குது. இட்லி நாங்கள் சாப்பிடத்தக்க நாங்கள் சுட்டுக்கிட்டோம்பா. அந்த மாதிரி இட்லி வந்து சூடாக இருக்குது, வச்சு மூடி விட்டு இப்போ சட்னி நாங்கள் செய்யறதுக்கு படப்படன்னு ஆற வைக்கிறோம். நம்ம படப்படன்னு ஒரு எட்டு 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 காலுக்கெல்லாம் சாப்பிட்லாம். ஆ வறுக்கத்தக்கன்னு ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிக்காங்கப்பா, கடலை எண்ணெய். இது வந்து துவரம் பருப்பு சாத்திரம்பா. இல்லை துவரம் பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்திக்காங்க. அடுத்தது வந்து கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்காங்க, கொஞ்சம் கம்மியாக கடலை பருப்பு, கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் சேர்த்திக்காங்க, உளுத்தம் பருப்பு. அடுத்தது வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்திக்காங்கதா, வெங்காயம் பூண்டு. அடுத்தது வந்து அதுலேயே வந்து சின்ன சின்னதாக தேங்காய் துண்டு, தேங்காய் துண்டு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நம்ம ஆட்டுறதுக்கு ஈஸியாக்கும். பிரிவு கூட நீங்கள் போட்டுக்காங்க. அடுத்தது வந்து ஒரு எட்டு ஒன்பது மிளகாய் கூட சேர்த்துங்க. நம்ம வந்து இட்லி சுருக்குன்னு தான் நம்ம ஓடத்துக்கு சேர்த்துறோம். ஆ மூணு தக்காளி நாலாக பொழந்து போடுங்க. இல்லை அப்படி இப்படி நாலாக பொளந்து போடுங்கப்பா. சூப் பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்திக்கோங்க, சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துங்க. அடுத்தது வந்து இதுலேயே தான் ஒரு கொத்து கரு கருவேப்பிலை. ஆ அப்படியே பெரட்டத்துக்கு அப்படியே வருங்க, அப்படியே சவக்கார வரலாம். இல்லை சிந்திக்கிறதுக்கு தான் நமக்கு இயற்கையாக வந்து மூளை கொடுத்து வச்சுக்கிறோம். அதை நம்ம பயன்படுத்திக்க மாட்டேங்கிறோம். ஆ பயன்படுத்தியா நம்ம வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்லாமா, போட்டு சாப்பிட்லாம் பாரு. என்ன வாங்கு வாங்குமுன்னு இந்த மாவட்டத்துக்கு. ஆ அப்புறம் எல்லாம் பூரா நம்ம வீட்லேயே இருக்கிற பொருள் செஞ்சு சாப்பிட்டோம்னு தான் நாங்களும் வந்து செய்முறை காமிக்கிறோம். வீட்லேயே நம்ம இந்த பொருள்லாம் இருக்குதா, நம்ம வெளியே ஓடி மழை பிடிச்சிக்கிட்டு எடா பண்ணுறது குழம்புக்கு அப்படின்னு நல்லா நினைப்பாங்கன்னு தான் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுங்கிறதுக்கு தான் நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம். மக்களுக்கு இது பயன்படுதில்ல. ஆ பாரு, வறுக்க வறுக்க மணக்குது பாரு. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா என்ன ஆயிரும், நம்ம இழைச்சா போயிடுறோம். விவசாயிங்க வந்து விவசாயிகளுக்கு வந்து அத்தனை பேர்த்துக்கு வந்து ரெண்டு வேலையுமே தெரியும். ஏன்னா நம்ம வந்து அந்த காலத்துலேருந்து எல்லாம் பூரா கோமணம் கட்டி நம்ம எல்லாம் எல்லாம் வீட்டில் வந்தால் தாப்பங்காலத்துலேருந்து நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். எல்லாமே ரெண்டு வேலையும் அவங்களுக்கு தெரியும். கஷ்டப்படுறாள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பசங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு பசங்க அந்த அம்மா அப்படி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி பெரிய குடும்பத்தில் பிறந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இந்த சமையலையும் கற்றுக்கிறாங்க. அவங்க கூட இருக்கும்போது பாரு தம்பி, எண்பது பர்சன்ட் செவந்துக்குச்சாப்பா. ஆ ம மனம் வருதாப்பா. ஆ அதாப்பா செவக்குது பாருப்பா. இப்போ அப்படியே சவுக்கு சவுக்கு என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்காங்க. அதெல்லாம் பருப்பு நல்லா தக்காளி மிளவா இந்த சின்ன வெள்ளை பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிச்சுவா. அதெல்லாம் நம்ம வந்து நல்லா ஆற வச்சு நம்ம போய் ஆட்டாங்கல்ல ஆட்டலாம்பா. தக்காளி பாரு எல்லாம் சுருக்கல் விட்டுக்குச்சு பாருதா. சரியா? அதான் ஆ ஆ ஆட்டாங்கல்ல ஆட்டுறதுக்கு உரல நம்ம கழுவலாம். இந்த கல்லையும் கழுவிக்கலாம். ஆட்டுறக்கல்ல. இந்த வருத்தத்தை நம்ம என்ன பண்ணோம்னா ஆட்டங்கல்ல போட்டு நம்ம ஆட்டுறோம். ஆட்டங்கல்ல ஆட்ட ஆட்ட சுவை கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கும். அதனால நாங்கள் இங்கே எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதனால நாங்கள் செய்யலான்னு சொல்லி எங்கள் நாங்களும் வந்து சிரமத்தை பார்க்க மாட்டோம். நம்ம வயிற்றுக்கு சாப்பிடும்போது ருசியாக சாப்பிடலாமே. அதனால நாங்கள் சலுப்பத்தை சலுப்பே பார்க்க மாட்டோம். அதனால நாங்கள் என்ன ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டலாம். கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஓட்டினாலும் நல்லா இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி டேஸ்ட் வராது. இது நூற்றுக்கு நூறு காமிக்கும், அது ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் காமிக்கும். டேஸ்ட் மாறாது. கொஞ்சம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் அதில் இருக்கும்னு வச்சுக்கோ. அதில் இது இது நூற்றுக்கு நூறு வரும்.
ஆட்டலாமாப்பா?
ம்.
இந்த உப்பு கல் இதில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் ஆட்டும் போத.
ம்.
நாம் அங்கே உப்பு சேர்த்தல.
இன்னும் இது வரைக்கும் சேர்க்கல.
நான் எதுவும் சேர்த்தலை.
ம். சரி சரி. ம்.
ஆட்டும் போது தான் இதில் போடலாம்.
ம். ம்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
சரி. ம்.
அதிகமாக போனால் சா வீணாக போயிடுதில்ல
ம்.
சாப்பிட்ற பொருள்.
ம்.
என்னமோ அந்த காலத்து ஆளுங்க தான் எல்லாமே வந்து ஒரு ஒரு சாந்தமாக நாங்களாம் இருப்போம். இப்போ இந்த பசங்க வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னே தெரியல, அதனோட வேகமாக என்னமே தெரியல.
ம். ம்.
இந்த தேங்காய் இடிச்சுக்கலாம்.
ம்.
எங்கள் காலத்தாட வந்து இப்போ இது ப காலத்தை வந்து நாகரிகம் டெக்னாலஜி வளர வளர நாடு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிக்குது.
ம்.
பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
ம். ஓரளவு பாதி மஞ்சிருச்சு.
ஆ ஆ மையம் தம்பி, ஒரு நாற்பது பர்சன்ட் மஞ்சிக்கு தம்பி. ஆட்டலாம் விடு தம்பி. நம்ம அதுக்குன்னு தான் இறங்கிட்டோம்.
ம்.
நல்லா சந்தோஷமாக ஆட்டி நல்லா சுவையாக சாப்பிட்லாமேப்பா. இந்த மாதிரி மழை பெய்யாதான் மழை பெய்யாதான் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ம்.
அப்பெல்லாம் வந்து ஊற்று அங்கங்கே அங்கங்கே அங்கே ஊற்று தண்ணி அங்கங்கே முட்டிக்கிட்டு போவோம்.
ம்.
கிணறு வந்து போடி போவோம்.
ம்.
அது வந்து இப்போ வந்து என்னமே தெரியல. இப்போ மழை பெஞ்சாக்கா அந்த பழைய மாதிரி பேய் மழைங்கிற பத்தோளு மழை பதினஞ்சோளு மழை இப்படி பெய்யுது.
ம். ம். ம்.
அது சந்தோஷம்தான். இப்போ நிலத்தடி நீர்லாம் முதல்ல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே ஆயிரம் அடி போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ ஒரு இந்த மழை பெஞ்சதுனால என்ன ஆகுதுன்னா அங்கே இப்போ வந்து மாதத்துல இருந்து ரெண்டு மழை எப்படி பேஞ்சு போடுது.
ம்.
இந்த மழை பெய்யறதுனால என்ன ஆகுதுன்னா இப்போ நிலத்தடி நீர் கொஞ்சம் மேலே வந்துருச்சு.
ம்.
இப்போ எல்லாரும் வந்து அந்த பழைய போரெல்லாம் போட்டாங்களே, அந்த பழைய போரில் வந்து எல்லா கிணத்த எல்லா போர்லேயும் வந்து தண்ணி வந்துருச்சு.
ம். ம். ம்.
இப்போ வந்து எல்லாரும் வந்து விவசாயம் பண்ணுறாங்க நல்லா சந்தோஷமா.
ம்.
ரொம்ப கல்லாட்டங்குதுப்பா.
ம்.
கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஆட்டணும்னு வச்சுக்கோ, நல்லா கொஞ்சம் மையம்.
ஆ.
கொஞ்சம் தோண்டு தண்ணி ஊற்றி ஆட்டம் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் குயிக்காக மையம்.
சரிங்க. ம். சரி, சரி. ம்.
சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட ருசியாக இருக்குதுன்னு சொல்லி இன்னொரு இட்லி சேர்த்து சாப்பிட்றமாங்க.
ம். அதான், அதான். ஆ.
ஆ
ம்.
இட்லி எல்லாரும் வந்து கோழி வளர்த்துறதுக்கு, நாட்டுக்கோழி வளர்த்துறதுக்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
ம்.
அதனால என்ன பண்ணுங்கன்னா நாங்களாம் வந்து நான் நாட்டுக்கோழிக்கு வந்து நோய் வராது நாங்கள் பார்த்துக்குவோம்.
ம். ம்.
என்ன பண்ணுவோம்னா நம்ம மணத்தக்காளி கீரை இருக்குதுல்ல, மணத்தக்காளி கீரையை ஒரு நாலு கத்தை வாரத்தில் ஒரு நாள், ஒரு காலையில் ஒரு ரெண்டு கத்தை, மத்தியானம் ஒரு ரெண்டு கத்தை குழி பறித்து நெட்டு புட்டிங்கன்னு வச்சுக்க, இந்த பாரு சாப்பிடுது பாரு,
ம். ம். ஆமா. ஆ. ம். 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 ஆமா, ஆமா.
அதா அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோ.
ஆ. ம்.
அது கோழிக்கு வந்து நோயும் வராது.
ம். ம்.
ம்.
இன்னும் ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆட்டினா கூட போதும்.
சரி சரி.
மஞ்சிக்கிச்சு மஞ்சிக்கிச்சு எடுத்துடலாம்பா. மஞ்சிக்கிச்சு
ஆ.
வலிச்சிக்கலாம்.
ம்.
நான்லாம் நினைப்பேன்பா.
ம்.
என்ன நினைப்பேன்னா
ம்.
என்ன நினைப்பேன்னா வந்து மெயினாக வந்து விஞ்ஞானிகள் தான் நான் நினைப்பேன்.
ம். ம்.
விஞ்ஞானிகள் இல்லைன்னா நாடு வந்து இருட்டாக தான் இருக்கும்.
ம்.
அவன் வந்து அப்பயே வந்து மக்களுங்களுக்காக ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பொருளையும் கண்டுபிடிச்சி மக்களுங்களுக்காக எத்தனை தூக்கத்தை கெட்டு எத்தனை தூக்கத்தை கெட்டு அவன் ஒரு பொருளை கண்டுபிடிச்சி மக்களுங்களுக்காக கண்டுபிடிச்சி நம்ம பயன்படு பயன்படுத்தணும்னு சொல்லி அவன் விடுறான்.
ம். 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 ம்.
நாம் வாங்கி அதை நல்ல நாம் வந்து சந்தோஷமாக வாங்கி நம்ம சுகத்தை அனுபவிக்கிறோம்.
ம்.
அவன் இல்லைன்னா வந்து நம்ம நாடு வந்து இருட்டாக தான் இருக்கும்.
ம்.
இப்போ நாம் இங்கேருந்து நாம் இங்கேருந்து அமெரிக்காவில் பேசுகிறோம், லைவாக பேசுகிறோம்.
ம். ம்.
அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்.
ஆ நான் எப்போதும் கல்லாட்டம் தான் ஆட்டுவோம்பா.
ம்.
அதனால் என்ன பண்ணோம்னா நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கலைக்கலாம் உள்ள வீட்டுக்குள்ளே போய்.
ம்.
ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆட்டினா மூஞ்சில தெரிக்கும்ல.
ம்.
அது அதனால தான் என்ன பண்ணுவோம்னா இப்படி கல்லாட்டம் ஆட்டுறது நல்லது நமக்கு.
ம்.
இவ்வளோ பக்குவமாக நம்ம வர்ற காரணம் வந்து நம்ம குருநாதர் யாரு?
ம்.
நம்ம தாப்பந்தாங்கி தான்.
ம்.
நமக்கு வந்து இவ்வளோ பக்குவமாக சொல்லி நம்மளை வந்து படிமானமாக சொல்லி நம்மளை வந்து சொல்லி கொடுத்து நம்ம இவ்வளோ ஆழமாகி நம்ம இந்த இவ்வளோ வயசுல கூட பக்குவமாக பேசுகிற காரணம் வந்து நமக்கு வந்து தாப்பந்தாங்கி நமக்கு வந்து பக்குவமாக நம்ம வளர்த்தி விட்டதுனால தான் அந்த அந்த அணுகுமுறை நம்ம அப்படியே இன்னும் இவ்வளோ நாள் வரலும் வரோம்.
ம். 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 இதான் ம்.
நம்ம அதை கழுவுன தண்ணி இதுலேயே வலிச்சு ஊற்றிக்கலாம்பா.
ம்.
ஆ என்ன வேணும் உனக்கு? ஆ உனக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? போடுறேன் போடுறேன். இது ரொம்ப திக்காத்தான் இருக்குதுப்பா. அதா இன்னும் திக்காத்தான் இருக்குது.
ம். ஆ.
இன்னும் தண்ணி சேர்த்தலாம்ப்பா.
சரி.
பெரிய குடும்பத்தில் பிறந்தனால இருந்ததுன்னா பத்து பேர் சாப்பிட்லாங்கிறதுக்கோசரமே பத்து பேர் சாப்பிட்லாமுங்கிறதுக்கோ அப்பயே வந்து அதே மாதிரி தான் நாங்கள் கை வருது.
ம்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கிறோம்.
ஆ. ம்.
நல்லா இருக்குதா? போதும், நம்ம கெட்டியாக சாப்பிட்லாம்.
சரிங்க. ம்.
எல்லாம் சரியா இருக்குதுப்பா.
சரி, ஓகே, அப்படி விட்டுருங்க. ம்.
சூப்பராக இருக்குதுப்பா.
ம்.
ஒரு இருபத்தஞ்சி மில்லி இருந்தால் போதும் தாளிப்புக்கு தானே.
அது கடலெண்ணெய் தானே?
கடலை எண்ணெய் தான். கடுகு கலப்பு எண்ணெய் காயிட்டோம் சேர்த்துவோம்.
ம்.
இதா கடுகு கலப்பு எண்ணெய் காஞ்சிக்கிச்சு, இதை சேர்த்தலாம்.
ம். ம்.
ஆ அடுத்தது வந்து ஒரு வரமிளகாயும் ஒரு கருவேப்பிலையும் சேர்த்திக்காங்க.
ம். ம்.
அவ்வளோதான்பா.
ம்.
ஆ ஓ மோடத்துக்கு நாங்கள் வந்து எடா பண்ணுறதுன்னு ஐடியா பண்ணணும். இப்போ வீட்டில் இருக்கிற பொருள் இத்தனையும் நாங்கள் செய்முறை சேர்த்து நான் இட்லிக்கு ரெடி பண்ணி மட்டுமா அவ்வளோதான்பா.
ம். ம். ம்.
நம்ம வந்து மழை பெஞ்சிக்கிச்சு எடா பண்ணுறது, வெளியில் போக முடியாது அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அதுக்கு தான் சரி நாம் வந்து இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னு சொல்லி நாங்களும் காமிக்கிறோம்.
ம். ம்.
நாங்களும் செஞ்சு சுவையாக சாப்பிட்றோம்.
சரி. ம்.
நீங்களும் ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு கமாண்டர் வந்து பண்ணுங்கப்பா.
ம்.
நாங்கள் ரெடியாக இருக்குது பல்ல ரெடி ஆகிடுச்சு.
ம்.
தெய்வத்துலேயே பக்கத்துலேயே இருக்குது இட்லி தான், இட்லி தான்.
ம். ம்.
ஆ வேணுங்கிற அவ்வளோ போட்டுக்க வேண்டியது தான்.
ம்.
வீட்டில் வந்து இட்லி சுட்டு ரெடியாக வச்சிருச்சு.
ம்.
நான் சட்னி ரெடி பண்ணி விட்டேன்.
ம்.
இப்போ நாங்கள் உட்காந்து சா சாப்பிட்றோம்பா. நான் இட்லி தான்.
ம்.
நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடுவோம். அவரும் அஞ்சு சா அஞ்சு சாப்பிடுவோம்.
ம்.
ஏன் வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன?
ம்.
இட்லிக்கு இதெல்லாம் தாராளமாக இட்லி சொல்லாத தானே போவோம்.
ம்.
ம் எனக்கு சேர்த்துறேன்.
ம்.
ஆ நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த களி நாங்கள் புட்டு போட்டு புட்டு போட்டு வெடுக்கு வெடுக்குன்னு சாப்பிடுவோம்.
ம். ம்.
அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா களி வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து இட்லி வந்து சலுப்பே பட மாட்டோம். நாங்கள் வந்து இட்லி வந்து மூணு நேரமும் செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிடுவேன்.
ஆ.
ஒவ்வொருத்தர் இடம் இட்லியே மூணு நேரமும் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
நான் தான் சலுப்பே பட மாட்டேன். நம்ம இட்லி வந்து நம்ம ஆவியில் வேகிறது, அதனால் அதுதான் உடம்புக்கு நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குது.
ம். ம். ஆ.
அதனால் என்ன பண்ணோம், இந்த மாதிரி இட்லிக்கு வந்து இந்த மாதிரி நம்ம நாக்குக்கு சுருக்குன்னு செஞ்சு விட்டோம்னு வச்சுக்கோ, இட்லி அது மட்டும் சல்லுன்னு பறக்கும்.
ம். ம்.
தம்பி,
ஆ?
நானே செஞ்சதை வந்து பாராட்டக்கூடாது.
சரி.
நான் செஞ்சதை நான் பாரா ஆ நான் செஞ்சதை நானே பாராட்டக்கூடாது.
இல்ல நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன்ல. ம். ம்.
உண்மையிலே வந்து இந்த நூற்றுக்கு நூறு மார்க்குன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம் தம்பி.
ம். சரி சார்.
Iyyer ஏப்பா என்ன? ஆ நாங்கள் காலையில் வந்து மா மழை பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பொருளே வந்து ஒரு கார சட்னி மாதிரி செஞ்சு உரல்ல போட்டு ஆட்டி இட்லி சே சேர்த்தி சாப்பிட்டோம்பா.
ம். ம்.
நல்லா இருந்தது.
ம்.
நீங்களும் இதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற பொருள் தானே செஞ்சு கா ஐயா காமிச்சாரு, நாமளும் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாமே.
ம். ம். ம்.
மழை பிடிச்சிக்கிட்டா நம்ம வந்து எந்த பொருளும் வெளியே போய் வாங்கலை, எல்லாரும் வீட்டுக்குள்ளே இந்த பொருள் எல்லாம் வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
என்ன மீறி மீறி போனால் அது இப்போ முதலீடு வந்து ஒரு முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான் இருக்கும்.
ம்.
ஒரு மூணு தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கிற விலைக்கு வாங்கினது.
ம்.
மற்ற பொருளை நம்ம வீட்லேயே ஸ்டாக் இருக்கிறது.
ம். ம்.
இவ்வளோ தான். இது மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடுங்க நீங்களும்.
ம்.
எங்களுக்கு வந்து இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம். ம். ம்.
மறக்காத பெல் தொட்டு ஆதரவு கொடுங்க எங்களுக்கு.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ.
ம்.